தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தை அமாவாசை அன்று இந்த 3 பொருட்களை நீங்கள் தானம் செய்தால் போதும், உங்கள் தலையெழுத்தே மாறிவிடும். எந்த பொருளை அந்த நாள்ல நம்ம தானம் செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா அமாவாசை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம முன்னோர்களுடைய ஆசையை நம்ம பரிபூர்ணமாக பெறுவதற்கு சில விஷயங்களை செய்யணும். அந்த நாள்ல நம்ம குறிப்பிட்ட சில பொருட்களை தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும், நம்ம பாவங்கள் எல்லாமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசை அப்படின்றது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வருடத்துல பாத்தீங்கன்னா சில அமாவாசைகள் ரொம்ப முக்கியமான அமாவாசையா இருக்கும். அந்த அமாவாசையில ஒண்ணுதான் இந்த தை அமாவாசை. உத்தராயண காலத்துல வரக்கூடிய இந்த முதல் அமாவாசை இது அப்படின்றதுனால இது தவறவிடவே கூடாத ஒரு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குங்க. மொத்தம் 23 அமாவாசைகள்ல நம்ம விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட முடியலைன்னா கூட இந்த தை அமாவாசை அன்னைக்கு மட்டுமாவது நீங்க விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லா வரக்கூடிய அமாவாசைகள்ல நீங்க விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலன் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அதோடு நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு முன்னோர்கள் செய்த பாவங்களும் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது 29ஆம் தேதி நமக்கு அமாவாசை இருக்கு. ஜனவரி 28ஆம் தேதி நைட்டு 8:10 மணிக்கு தொடங்கி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கு. இது பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வருவது, பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமையில வருவது அப்படின்றது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. சோ இந்த நாள்ல நம்ம தோஷங்கள் இருந்தெல்லாம் விடுபடலாம். அப்ப என்ன பொருட்களை தானமாக கொடுக்கலாம் அப்படின்றத பத்தி எல்லாம் பார்க்கலாம். தை அமாவாசையிலிருந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, தானம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுலயும் அந்தணர்களுக்குலாம் நம்ம தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா அந்தணர்களுக்குமே அதை தானம் கொடுக்க கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செஞ்சு வைக்கிறாங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் நம்ம தானம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. வஸ்திரங்கள், வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள், இந்த மூன்றையுமே நம்ம தானம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அமாவாசை அப்படின்னாலே அது சந்திரனுக்குரிய தினம்தான். சோ அப்ப சந்திரனுக்கு உரிய பொருட்கள் அப்படின்னா வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்கள். அதனாலதான் வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் இதெல்லாமே நம்ம தானமாக கொடுக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, தர்ப்பணம் வந்து செய்து வைக்கிறாங்க பாத்தீங்களா அந்தணர்கள், அவங்களுக்கு இந்த 3 பொருட்களை நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னா அது நம்ம முன்னோர்களை போய் சென்றடையும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது தவிர இது வந்து சனி காரகத்துவம் உடையவங்களுக்குமே நீங்க தானம் கொடுக்கறது நல்லது. அதாவது இந்த மாற்று திறன் கொண்டவங்க, அப்புறம் வீடு இல்லாம சாலை ஓரங்கள்ல தனியாக வசிக்கிறவங்க, கைவிடப்பட்டவங்க, இந்த மாதிரி ரொம்ப இயலாதவர்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். யாராவது அன்னைக்கு உங்ககிட்ட சாப்பாடு வேணும் அப்படின்னு வாங்கி கேக்குறாங்க அப்படின்னா அந்த யாசகம் கேட்கிறவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். கம்பளி பொருளெல்லாம் இப்ப நீங்க வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா சனியுடைய பிடியிலிருந்து விடுபடுறதுக்கும் பித்திருக்களுடைய ஆசை நமக்கு கிடைக்கிறதுக்கும் நல்லது. அதே மாதிரி அன்னைக்கு அமாவாசை அப்படின்றதுனால நம்ம முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபட்டோம் அப்படின்னா பித்திருக்களுடைய ஆசை நமக்கு வந்து கிடைக்கும். முக்கியமாக காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைத்து விடுங்க. இது வந்து அவங்களை திருப்தி அடைய வைக்கும் அப்படின்றதுனால நம்மளுடைய பாவங்கள் மட்டும் இல்லாம நம்ம முந்தைய தலைமுறையில இருந்தவங்க செஞ்ச பாவங்கள் கூட நீங்கும், நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.